சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு 64 சித்தர்கள் ஒரே இடத்துல ஜீவ சமாதி அடைந்த திருத்தலத்தை பத்தி தான் பார்க்க போறோம். பழமையான கோவில்கள்ல சித்தர்கள் மற்றும் மகான்களோட சமாதி அமைஞ்சிருக்கும். அழகர் மலையில ராமதேவர், திருவனந்தபுரத்துல கும்பமுனி, திருவண்ணாமலையில இடைக்காடர், விருதாச்சலத்துல பாம்பாட்டி சித்தர், மயிலாடுதுறையில குதம்பை சித்தர், திருவாரூர்ல கமலமுனி, வைத்தீஸ்வரன் கோவில்ல தன்வந்திரி, பழனியில போகர், திருப்பரங்குன்றத்துல மச்சமுனி, திருப்பதியில கொங்கணர், ராமேஸ்வரத்துல பதஞ்சலி, காசியில நந்தி, ஸ்ரீரங்கத்துல சடையமுனின்னு ஒவ்வொரு தளத்திலையும் ஒவ்வொரு மகான்கள் குடியிருக்கிறாங்க. ஆனா சித்தர் ஒருத்தர் தன்னோட 63 சீடர்களோட ஒரே இடத்துல ஐக்கியமான தலமா இருக்கிறது தான் மயிலாடுதுறை ஸ்ரீ காளி சிற்றம்பல நாடிகள் கோவில். சோழ வளநாட்டுல அமைஞ்சிருக்கிற சீர்காழியில சைவ வேளாண் குடியில தோன்றினவர் தான் இந்த காளி சிற்றம்பல நாடிகள். இவரோட காலம் 14ஆம் நூற்றாண்டு. சிற்றம்பல நாடிகள் திருச்செந்தூருக்கு போயிட்டு செந்தில் ஆண்டவரை வணங்கிட்டு அருந்தவம் புரிஞ்சாரு. செந்தில் ஆண்டவனும் இவரோட தவத்துக்கு இறங்கி அருள் புரிஞ்சு மெஞ்ஞானத்தை அளித்து அருள்னாரு. சிற்றம்பல நாடிகள் முருகனோட திருவருளை பெற்றதுக்கு அப்புறமா மயிலாடுதுறையில மடாலயம் ஒண்ணு அமைச்சு அங்கேயே தங்கி தவம் இருந்தாரு. தர்மபுரம் ஆதீனத்து குரு முதல்வர் திருஞான சம்பந்தர் குரு பரம்பரை முன்னோடிகள்ல முதன்மையானவர் ஸ்ரீகாளி சிற்றம்பல நாடிகள். இவர்கிட்ட உபதேசம் பெற்ற நிறைய பேரு மெஞ்ஞான செல்வரா இருந்தாங்க. இவரோட சீடர்களா 63 பேர் இருந்தாங்க. ஒரு சமயம் சிற்றம்பல நாடிகள் தன்னோட சீடர்களோட திருமடத்துல உணவருந்துவதற்காக அமர்ந்திருந்தாரு. அவங்களுக்கு அன்னமும் பருப்பும் பரிமாறப்பட்டது. பரிமாறுறவங்க தவறுதலா நெய்க்கு பதிலா வேப்பெண்ணெய் எடுத்து பரிமாறிட்டாங்க. சிற்றம்பல நாடிகளும் அவரோட சீடர்களும் எந்தவித வேறுபாடும் இல்லாம உணவருந்தினாங்க. ஆனா கண்ணப்பர் அப்படின்ற சீடர் மட்டும் அதோட கசப்புத்தன்மை உணர்ந்தாரு. உடனே அதை வெளிப்படுத்தவும் செஞ்சாரு. இதை கேட்ட சிற்றம்பல நாடிகள் நம்மளோட திருக்கூட்டத்துல இன்னமும் பக்குவம் அடையாத சீடரும் இருக்கிறாங்க போல அப்படின்னு சொல்றாரு. உடனேயே தன்னோட தவற உணர்ந்த அந்த சீடர் இந்த திருக்கூட்டத்தை விட்டு வெளியேறினாரு. தன்னோட குருநாதரோட திருவடியை வணங்கிட்டு வடக்கு நோக்கி போய் தவம் ஏற்றி வாழ்ந்து வந்தாரு. இந்த நிலையில சிற்றம்பல நாடிகள் சமாதி நிலையை அடையணும்னு விரும்பினாரு. தன்னோட சீடர்கள் கிட்ட தம்மளோட விருப்பத்தையும் எடுத்து சொன்னாரு. சீடர்கள் எல்லாருமே அவங்க சம்மதத்தை சொன்னாங்க. இதுக்கப்புறமா சோழ மன்னனை அழைச்சு அந்த மன்னன் கிட்ட, யாம் திருக்கூட்டத்தோடு சித்திரை திங்கள் திருவோண நட்சத்திர நாளில் ஜீவ சமாதி எனும் நிஷ்டையில் கூட விரும்புகின்றோம், அதற்கு தக்க இடம் அமைத்து தருகன்னு கேக்குறாரு. சித்தரோட கோரிக்கையை கேட்ட மன்னன் இன்னும் பல காலம் தாங்கள் இந்த புவியில வாழணும் அப்படின்னு வேண்டி கேக்குறான். ஆனால் சிற்றம்பல நாடிகள் அவரோட முடிவுல தீர்க்கமா இருந்தாரு. இதனால சோழ மன்னன் மறுப்பு எதுவுமே கூறாம சிற்றம்பல நாடிகளோட விருப்பப்படியே நடந்தான். சித்தர் தன்னோட சீடர்களோட சமாதி அடைகிறதுக்காக மயிலாடுதுறைக்கு மேற்கே இருக்கிற காவிரி கரை சோலை ஒன்றுல இடம் ஒதுக்குனான். அதுக்கப்புறமா அங்க 63 சமாதி கோவில்கள் அமைச்சு அதை சிற்றம்பல நாடிகள் கிட்ட தெரிவிச்சான். அதே மாதிரி இந்த செய்தி நாடெங்கும் பறையடிச்சு தெரிவிக்கப்பட்டது. இந்த அதிசயத்தை பாக்குறதுக்காக அன்பர்கள் நிறைய பேர் அங்க கூடுனாங்க.
தான் குறிச்ச நாள்ல சிற்றம்பல நாடிகள் தன்னோட அடியவர் கூட்டத்தோடு அந்த சோலைக்கும் வந்தாரு. அங்க இருந்த அன்பர்களுக்கு அருளாசி வழங்கினாரு. எல்லாரும் கேட்கிற வகையில 3 திருவெண்பாக்களை பாடினாரு. தனக்குன்னு அமைச்ச சமாதியில இறங்கி சிவ சிந்தனையோடு சின்முத்திரை தாங்கி மோன நிலையில வீற்றிருந்தாரு. இதை தொடர்ந்து அவரோட சீடர்களும் தமக்குன்னு ஒதுக்கப்பட்ட சமாதிகள்ல இறங்கி சித்தி பெற்றாங்க. அப்போ வடக்கு நோக்கி சென்ற கண்ணப்பர் அப்படின்ற சீடர் இந்த செய்தியை அறிஞ்சு அங்க ஓடோடி வந்தாரு. சமாதிகள் எல்லாத்தையும் வணங்கினாரு. முடிவுல தன்னோட குருநாதர் சிற்றம்பல நாடிகள் சமாதிக்கு முன்னாடி வணங்கி நின்னாரு. மனம் உருகி பாடினாரு. அப்போ சிற்றம்பல நாடிகளோட சமாதி பெருத்த ஓசையோட வெடிச்சுது. தம்மை வணங்கி நின்ற தன் சீடர் கண்ணப்பரை தன்னோட இரு கைகளாலும் தழுவி தன்னோட மடியில ஒன்றுபடுத்தி கொண்டு மறுபடியும் சமாதியில அமர்ந்தாரு சிற்றம்பல நாடிகள். 64 சித்தர்களும் ஐக்கியமான அந்த இடம் இப்போ சித்தர் காடுன்ற பெயரோட விளங்குது. இந்த திருத்தலம் தான் இப்போ ஸ்ரீகாளி சிற்றம்பலநாதர் திருக்கோவிலா அருளாசி வழங்கிட்டு வருது. பக்தர்கள் அவங்களோட வேண்டுதல்கள் நிறைவேற இந்த சித்தர்களை வழிபட்டுட்டு வர்றாங்க. கிழக்கு நோக்கிய எளிய நுழைவாசலை கொண்டு ஆலயம் அமைஞ்சிருக்கு. கருவறை முன் மண்டபத்தை தாண்டி உள்ள நுழைஞ்சதும் கருவறைக்குள்ள தலத்தோட நாயகரான ஸ்ரீகாளி சிற்றம்பல நாடிகளோட ஜீவ சமாதியும் அதுக்கு மேல சிவலிங்க திருமேனியும் ஒளி வீசுற பொலிவோடு நமக்கு காட்சி கொடுக்குது. அவரை வணங்குறப்போ இனம் புரியாத பரவசம் நம்ம பற்றுது. இவரே முக்காலத்து வினைகளையும் போக்க உதவுபவர் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. கருவறையை சுற்றி 63 சீடர்கள் ஐக்கியமானதை குறிக்கிற விதமா 63 சிவலிங்க திருமேனிகள் நேர்த்தியா ஒரே வரிசையில புடைப்பு சிற்பங்களை காட்சி கொடுக்குது. கருவறையை சுற்றி விநாயகர், தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, பிரம்மா, சண்டிகேஸ்வரர் சிலா வடிவங்களும் அமைஞ்சிருக்கு. கருவறையோட பின்புறத்துல விநாயகர், காசி விஸ்வநாதர், விசாலாட்சி, மகாலட்சுமி, சப்த பீடங்கள், தனி சனீஸ்வரர் பகவான், சூரியன், பைரவர், நவக்கிரக சன்னதி இது எல்லாமே அமைக்கப்பட்டிருக்கு. அம்பாள் சிவயோக நாயகின்ற பேர்ல தனி சன்னதியில வீற்றிருந்து பக்தர்களுக்கு அருள் கொடுத்து வர்றா. வருஷந்தோறும் சித்திரை திருவோணத்துல ஸ்ரீகாளி சிற்றம்பல நாடிகளுக்கு குரு பூஜை வெகு சிறப்பா நடைபெறுது. அதே மாதிரி மாசந்தோறும் திருவோணத்துல சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுது. இது தவிர பௌர்ணமி, அமாவாசை, பிரதோஷம் உள்ளிட்ட எல்லா விழாக்களும் இங்க நடத்தப்படுது. காலை 7 மணி முதல் நண்பகல் 12 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் ஆலய தரிசனத்துக்காக நடை திறந்திருக்கும். இந்த சமயத்துல பக்தர்கள் இறைவனை தரிசனம் செய்யலாம். இந்த கோவில் எங்க அமைஞ்சிருக்குன்னு அப்படின்னா நாகை மாவட்டம் மயிலாடுதுறை வட்டத்துல மயிலாடுதுறை ரயில் நிலையத்துக்கு மேற்க 2 கிலோமீட்டர் தொலைவுல இந்த தலம் அமைஞ்சிருக்கு. மயிலாடுதுறை டு கும்பகோணம் வழித்தடத்துல மயிலாடுதுறை ரயில்வே மேம்பாலத்தை கடந்ததும் சித்தர்காடு ஊராட்சி வரும். சாலையோர வளைவும் தென்படும். அதுல நுழைஞ்சு வடக்க சிறிது தூரம் போனா அந்த ஆலயத்தை எளிதில் நம்ம அடையலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.